உங்களை எத்தனை தடவை உங்க சாமி ரூம்ல போய் ஒவ்வொரு சாமியா பார்த்து பேசியிருக்க முடியும்? ஐயோ ரொம்ப நன்றிடி அப்படின்னு சொல்லணும். எனக்கு தோசை கல்லுக்கு நீங்க கெக்க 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 கெக்கன்னு சிரிச்சீங்கன்னா உங்க பொருட்கள் எல்லாம் அந்த சிரிப்புக்கு ஆளாகும். குருச்சரணம். இதை பார்த்துட்டு இருக்க எல்லா செல்லங்களும் எல்லா விதமான நன்மைகளையும் பெற்று பெருவாழ்வு வாழணும்னு வேண்டிக்கிறேன். இன்னைக்கு எல்லா பொருட்களும் என்னென்ன பொருட்கள் அதை பற்றி பேச போறோம். உங்க வீட்டில் எவ்வளோ இருக்குது ஜாமா இல்லை, என்னைக்குனாலும் அதை எதையாவது ஒன்று நீங்கள் அதுகிட்ட பேசியிருக்கீங்களா? ஏதாவது ஒன்றுக்கிட்ட நீங்கள் பேசியிருக்கீங்களா? நீங்கள் சோஃபால உட்காருவீங்க, சோஃபா ஏதோ ஒரு ஜடப்பொருள், அதில் உட்காந்துக்குவீங்க, அவ்வளோதான். அதில் உட்கார்ந்தா அதில் என்ன ஃபீலிங்ஸ் வருதோ உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? அது ஒன்று. சரி, எந்த பொருளாக இருந்தாலும் சரி, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த பொம்மை எடுத்துக்கோமே, இவனை நீங்கள் வாங்கிருப்பீங்க, ஆனால் பார்ப்பீங்க, அதனுடைய நுணுக்கத்தை பார்க்க மாட்டீங்க. இதை பார்க்குறப்ப இவன் என்ன பண்ணுறான், வாயில கையை வச்சு சிரிக்கிறான். நோட் பண்ணீங்களா? இது வாயில கையை வச்சு சிரிக்கிறான். நான் இவனை பார்த்தோன்னு சொல்லி, இப்போ என்னடா சொல்கிறேன், நீ பேசக்கூடாதுங்கறியா, எப்பறம் பொழப்பு நடத்த முடியும் அப்படின்னு இவன்கிட்ட பேசுவேன் நான். எனக்கு பேசுறதாண்டா தொழிலே அப்படின்னு நான் பேசுவேன். அது மட்டும் இல்லை, இப்படி வச்சுக்குவேன், செல்லு I love you D அப்படி சொல்லுவேன். நீங்கள் அப்படி எத்தனை பேர் சொல்லியிருப்பீங்க? உங்களை எத்தனை தடவை உங்கள் சாமி ரூமில் போய் ஒவ்வொரு சாமியாக பார்த்து பேசியிருக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு சாமியும் அதை விட்டு தள்ளுங்க. இந்த சோஃபா ரொம்ப நன்றி, இத்தனை நாள் எனக்காக உழைக்கிற, ரொம்ப நன்றி. ஒரு ஸ்டூல் மேலே ஏறி ஒரு ஜாமான் எடுக்கிறீங்க, அப்போ என்ன சொல்லணும்? அப்பா ரொம்ப நன்றிப்பா, கீழே விழுதான் பார்த்துக்கிட்டியே அப்படிங்கிறதுக்கு, சரிதானா? அப்போ ஏதாவது ஒன்றை பார்த்து ஒரு நாளாவது ஒரு ஜாமான் இருக்கா நீங்க நன்றி சொல்லியிருப்பீங்களா? அவங்க எல்லாத்துக்கும் உயிர் இருக்கு, உலகத்து மேல இருக்க அத்தனை பொருட்களுக்கும் ஆறா இருக்கு. அப்ப அவங்க உங்க ஆறாவோட இணைஞ்சுதான் வேலை செய்யறாங்க. அப்படி இருக்கப்ப why not you give some thanks to them? ஒரே ஒரு நன்றி, ஒரு நன்றி சொல்லலாம்ல எல்லாத்துக்கும். எந்த பொருளாக இருந்தாலும் அதுக்கு ஒரு எஃபெக்ட் இருக்கு, மறந்துடக்கூடாது. புரிஞ்சிருச்சா? ஒரு ஈவன் நீங்க யூஸ் பண்ற இருப்பு சட்டி, நீங்க யூஸ் பண்ற தோசைக்கல்ல தோசையை போட்டு முடிச்சு எடுத்துட்டீங்க, ஹாய் தோசை பிஞ்சு போகாம வந்துருச்சு, சூப்பரா வந்துருச்சு, நன்றி டார்லிங் சொல்லலாம்ல இல்லையா? சொல்லலாம்ல கண்ணா. தோசை மாவு நல்லா பொங்க பொங்க வந்துருச்சுன்னா ஐயோ ரொம்ப நன்றிடி அப்படின்னு சொல்லணும். எனக்கு தோசை கல்லுக்கு, அந்த தோசை அரைக்கிற மிஷினுக்கு சொல்லணும். தோசை அரைக்கிற மிஷினுக்கு ஒரு நன்றியை சொல்லலாம். அப்படி நன்றி சொல்லிக்கிட்டே போகலாம். நீங்க ரொம்ப வேண்டாம், 1 2 சரி. அப்ப அந்த மிஷின் சுத்துது இல்ல, அது கிளாக் வைஸ்ல சுத்துதா ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்துதா பார்த்துருக்கீங்களா என்னைக்காவது? அது சுத்தும், நீங்க போடுவீங்க, அவ்வளவுதான். புரிஞ்சுதா கண்ணுங்களா? ஒன்னை எடுக்கிறப்ப அதனுடைய தீர்க்கத்தை கேட்கணும். அதனுடைய தீர்க்கமான ஒன்னுனையே நீங்க யோசிச்சு அந்த பொருளை தொட்டு அதுக்கு ஒரு நன்றி சொல்லணும், தொடணும். புரிஞ்சா? என்னுடைய ஒரு சின்ன அனுபவத்தை நான் சொல்ல விரும்புறேன். நான் ஒரு அம்பாசடர் கார் வச்சிருந்தேன், கருப்பு கார் ஒன்று வச்சிருந்தேன்.
I think ஒரு கார் வச்சிருந்தேன், அம்பாசடர் கார் தான். அந்த அம்பாசடர் கார் வந்து என்னன்னா கொஞ்சம் ஒரு பழைய கார், அதான் முத முதல்ல வாங்கினது. அது என்ன பண்ணோம், கரெக்டாக எங்கே வந்து ஒரு பஞ்சர் கடை இருக்கோ அங்கே மட்டும்தான் பஞ்சர் ஆகும். பஞ்சர் ஒன்றே போகிறக்கு வசதியாக இருக்கும். இதில் நிறையா தான் நடந்தது. டேய் உனக்கு பஞ்சர் கடை தெரிஞ்சு நீ நான் கடையை பார்க்கணும்னு நினைக்கிறாளா அப்படின்னு அந்த கார்ட்டை பேசுவேன். அந்த கார்ட்டை ரொம்ப பேசுவோம் நாங்கள். எல்லாம் என் டிரைவரும் அதை கற்றுக்கிடுச்சு. நீங்கள் வந்து ரொம்ப கத்துறீங்கல்ல, அப்போ பயம் வந்துடும். நீங்கள் கெக்க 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 கெக்கன்னு சிரிச்சிங்கன்னா உங்கள் பொருட்கள் எல்லாம் அந்த சிரிப்புக்கு ஆளாகும். புரிஞ்சிச்சா? உங்களுடைய ஒவ்வொரு ஃபீலிங்ஸும் அந்த பொருட்களை பாதிக்கும். இதை தெரிஞ்சுக்கோங்க இன்னைக்கு, அவ்வளோதான். அதுக்கு தகுந்த மாதிரி எப்போ இருக்கணும், சிரிக்கணும். எப்போ பார்த்தாலும் சோகமாக இருக்கிறதெல்லாம் போட்டு போட்டு டிவி பார்த்தீங்கன்னா எல்லா பொருளும் சோகமாக போயிரும் கண்ணுங்களா. அச்சோ அப்படின்னு சொல்லி அது ஒரு அழுவும் இல்லை. அந்த மாதிரி எதுக்கு வச்சுக்கணும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. ஓகே சொல்லுங்களா? I love you all, love you children. Good night கண்ணுங்களா, பாய்.